துபாயில் உள்ள துபாய் கிரீக்கின் இரு கரையை இணைக்கும் ஒரு முக்கிய உள்கட்டமைப்பான அல் மக்தும் பாலத்தில் குறிப்பிடத்தக்க பராமரிப்பு பணிகள் முடிக்கப்பட்டதை தொடர்ந்து இனி ஞாயிற்றுக்கிழமைகளை மீண்டும் போக்குவரத்துக்கு அல் மக்தும் பாலம் திறக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் குறிப்பிட்ட காலங்கள்ல பராமரிப்புக்காக பாலம் மூடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல் மக்தும் பாலம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அதிகாலை 1 மணி முதல் அதிகாலை 4:30 மணி வரை மூடப்படும். வியாழக்கிழமைகளை வழக்கமான பராமரிப்புக்காக அதிகாலை 1 மணிலிருந்து அதிகாலை 4:30 மணி வரை மூடப்படும். இந்த பாலம் திறந்ததுனால தேராவுக்கும் பர் துபாய்க்கும் இடையிலான பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் குறையும். இதனால பயணிகள் எல்லாருமே நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. இந்த பாலத்தோட பராமரிப்பு பணி கடந்த ஆண்டு அக்டோபர்ல தொடங்கி இந்த வருஷம் ஜனவரி 16ஆம் தேதி முடிவடைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்துல தினசரி இந்த பாலம் இரவு 11 மணி முதல் அதிகாலை 5 மணி வரை மூடப்படுவதற்கு வழிவகுத்தது. பராமரிப்பு சமயத்துல இந்த பாலம் இரவு 11 மணி முதல் அதிகாலை 5 மணி வரை மூடப்பட்டது. அதே நேரத்துல ஞாயிற்றுக்கிழமையில 24 மணி நேரமும் மூடப்பட்டிருந்தது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.